அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளைக்கு மே மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, வைகாசி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய தேய்பிறை பிரதோஷமானது அமைஞ்சிருக்குது. அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டிலே வழிபடும் செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய நீங்காத நோய்கள் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும், வறுமை நிலை மாறும், கைவிட்ட எல்லா விதமான நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு தொடர்ந்து வந்து இனி நடந்தேறும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் இப்போ ஜாதக ரீதியாக நமக்கு ஏதாவது தோஷங்கள் தாக்கங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருள் சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை வந்து ஏற்ற சொல்லியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த நாளில் மாலை அந்த பிரதோஷ வேளையில், அதாவது நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு குறிப்பிட்ட மந்திரம். இந்த மந்திரத்தை சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்ல முடியும். அதாவது ஆண்கள் பெண்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா சொல்லலாம். வீட்டில் அசைவம் வந்து செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா சொல்ல வேண்டாம். அதாவது செஞ்சுருந்தா கூட சொல்லலாம், ஆனால் சாப்பிட்டா வந்து சொல்லக்கூடாது. அதே போல் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் சொல்லக்கூடாது. இது நீங்கள் கோவில்லையும் சொல்லலாம், அல்லது வீட்டிலேயே அந்த நேரம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி இடையே உள்ள பிரதோஷ வேலைன்னு, அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் உட்காந்து சிவபெருமான் படத்து முன்னாடி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி கையில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இப்படி வச்சுட்டு சொல்லும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, பச்சரிசியும் எடுத்துக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியும் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டு பூஜை அறையில் தீபம் வந்து ஏற்றி வைங்க. தீபமெல்லாம் ஏற்றி வைப்பதற்கு வசதி இல்லை, அதாவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா ஒரு இடத்துல சாதாரணமாக வந்து உட்காந்துக்கோங்க. மனதை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போது உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. கைப்பிடி அளவுக்கு அந்த பச்சரிசியை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக உங்களுடைய கையை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னொரு கையை வந்து உங்களுடைய தொடைப்பகுதியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வலது கையில் இந்த அரிசி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த மந்திரத்தை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம். அதாவது இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறைன்னு முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஒரு முறையாவது சொல்கிறது நல்லது. இப்போ நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நம சிவாய, ஓம் நமோ நமோ. இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு என்னடா கொஞ்சம் இது மாதிரி கொடுத்துருக்காங்களே, கொஞ்சம் புரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். நீங்கள் பார்த்து இதை ஒரு முறையாவது படிச்சிங்க அப்படின்னாவே அதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் மனப்பாடம் பண்ணணுன்ட்டு கூட அவசியம் இல்லை, பண்ணினீங்கனாலும் நல்லது தான். இல்லைன்னா பார்த்து இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு முறையாவது படிங்க. இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு இதை வந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு நீங்கள் கையில் வச்சுருந்தீங்களே இந்த பச்சரிசி, இந்த பச்சரிசியை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மண் போன்ற பகுதிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மண்ணில் வந்து நீங்கள் போட்டுடலாம். இல்லைன்னா மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டுடலாம். பசுமாடு வீட்டில் இருந்துச்சு அப்படிங்கும்போது பசுமாட்டுக்கு நீங்கள் இதை கொடுக்கறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சக்தி வாய்ந்த நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய அற்புதமான இந்த சனி மகா பிரதோஷ நாளில் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இல்லை, கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை அப்படின்ட்டுலாம் வருத்தப்படாமல் பிரதோஷ வேலையில் கைப்பிடி அளவுக்கு இந்த அரிசியை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த அரிசியை வந்து தானமாக கொடுத்தீங்கன்னாவே வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இப்போ வீட்டில் அரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தானியத்தை கூட வச்சுக்கலாம். துவரம்பருப்பு, பச்சை பயிறு அல்லது டைமண்ட் கற்கண்டு இந்த மாதிரி கூட நீங்கள் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அதை வந்துட்டு தானமாக கொடுக்கறது சிறப்பு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த முறையை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.